ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. நம்ம இன்னைக்கு ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் நமக்கு பிரபத்தியை பற்றி நிறைய சொல்லி கொடுத்துருக்கார். அப்படி பிரபத்தியை பண்ணிண்டு மோட்சத்தை அடையறத பற்றி இப்போ பார்க்கலாம். பரமபதம் அல்லது ஸ்ரீவைகுண்டம் அப்படின்னு சொல்கிறோம். அதை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாரும் இந்த பூலோகத்தில் ஜீவாத்மாக்கள், ஜீவர்கள் அப்படிங்கிற லெவலில் இருந்துட்டுருக்கோம். நம்ம எல்லாருமே பத்தர், முக்தர், நித்தியர் அப்படின்னு மூணு விதமாக நான் ஆத்மாக்களாக இருந்துட்டுருக்கோம். இந்த பத்தர் அப்படிங்கிறவா இந்த சம்சார சாகரத்துக்குள்ள கட்டுண்டு இருக்கிறவா. அடுத்தது முக்தர். முக்தர் அப்படின்னா சம்சாரத்தில் கட்டுண்டு இருக்கிற நம்ம பிரபத்திய பண்ணிண்டு மோட்சத்தில் போய் எம்பெருமான் நித்தியசூரிகளோட இருக்கிற முக்தர்கள் அப்படின்னு பேர். நித்தியர் அப்படின்னா சம்சார பந்தமே இல்லாமல், கர்மவசியரா இல்லாமல் இருக்கிற அனந்தர், விஸ்வக்சேனர், கருடர், அவள்லாம் நித்தியர்கள் அப்படின்னுட்டு மூன்று விதமாக நம்மளாம் இருந்துட்டுருக்கோம். இப்போ எம்பெருமான் கிட்ட சரணாகதியை பிரபத்தியை பண்ணிட்டுட்டு அதுக்கப்புறம் திவ்ய தேசங்களில் இருந்துட்டு அர்ச்சாமூர்த்தியா எம்பெருமானை அனுபவிச்சுண்டு துவயத்தை அனுசந்தானம் பண்ணிண்டு இருக்கிற காலத்தில் நம்ம எப்போ மோட்சத்துக்கு போவோம், எப்போ எம்பெருமான்கிட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருப்போம், எப்போ நம்ம நித்தியர் முக்தர்களோட சேர்ந்து எம்பெருமானை அனுபவிப்போம் அப்படின்னுட்டு மனசுல நினைச்சுக்கண்டு துவயத்தை சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் அனுசந்தானம் பண்ணிண்டு இருக்கிற பொழுது நம்ம சரீரம் இந்த உலகத்தை விட்டு போகிற பொழுதோ போகிற பொழுது நமக்கு பிரம்ம நாடி அப்படின்னு நம்மளுடைய உச்சந்தலையில ஒரு நாடி இருக்கு, சுஷும்னா நாடி அப்படின்னு சொல்லுவா. அந்த நாடி வழியாக தான் இந்த பிரபன்னர்களுக்கு உயிர் பிரியும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற காலத்துல இந்த பிரபன்னன் இந்த தேகத்தினோட முடிவு வரச்சே எம்பெருமான் என்ன பண்ணுவானா, நம்ம உடம்புல இருக்கிற பஞ்சபூதங்கள் எல்லாத்தையும் மனசுல கொண்டு வந்து, கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து மனசுல சேர்த்து அந்த மனசுலேருந்து பிரம்மநாடி வழியாக தான் நம்மளை கூட்டிகிட்டு போவானா. இது இந்த பிரபன்னர்களுக்கு மட்டுமே உள்ள ஒரு விசேஷம். அவளை அர்ச்சராதி மார்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போவான். அப்படி அர்ச்சராதி மார்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போகிற பொழுதோ எம்பெருமான் கூடயே இருப்பானா. என்னென்னா இந்த கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் எல்லாத்தையும் மனசுல சேர்த்து பிரம்ம நாடி வழியா பிரிகிற பொழுது அந்த ஆத்மா அவ்வளவு கஷ்டப்படுமா. அந்த கஷ்டத்தை எம்பெருமான் நம்மளை அணைச்சு கூட்டிகிட்டு போகிற பொழுது அந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு தீந்து போய் நமக்கு ஆறுதலாக இருக்கும். அப்படிங்கிறதுக்கோசரம் எம்பெருமான் அந்த ஜீவனை அப்படியே அணைச்சு கூட்டிகிட்டு போவானாம். அப்படி அணைச்சு கூட்டிகிட்டு போகிற பொழுது இந்த சூக்ஷ்ம சரீரம் வெளியில போறச்சே அக்னி தேவதை, பகலின் தேவதை, சுக்லபக்ஷ தேவதை, உத்தராயண தேவதை, வருஷ தேவதை, வாயு தேவதை, சூரியன், சந்திரன், மின்னல் தேவதை, வருணன், இந்திரன், பிரஜாபதி, இப்படி எல்லாரும் நம்மளை வரவேற்று அவாவா எப்படி வரவேற்பானோ அது கூட கையில பூர்ண கும்பத்தை வச்சுக்கொண்டு கெட்டி மேளத்தோட நம்மளை அப்படி அழைச்சிட்டு போவாளாம். அப்படி அழைச்சிட்டு போற பொழுது ஒவ்வொருத்தரும் அவாவா அக்னி தேவதை எல்லைக்கிட்டே இருந்து பகலின் தேவதை எல்லை வரைக்கும் அந்த அக்னி தேவதை வருவாளாம். இப்படி ஒவ்வொரு தேவதை கிட்டேருந்து அடுத்த தேவதைக்கு வரப்பொழுது அந்த எல்லை வரைக்கும் அவாவா கொண்டு விட்டுட்டு நம்மளை அப்படியே உபச்சாரம் பண்ணி வரவேற்று நம்மளை அப்படி அந்தந்த எல்லையிலையும் கொண்டு போய் விடுவாளாம். விட்டதுக்கப்புறம் அந்த எம்பெருமான் அந்த ஜீவனை பிரகிருதி மண்டலத்தின் முடிவுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இந்த சம்சார சாகரத்துல இருந்துட்டு இந்த இவ்வளோ தூரம் வந்தோம் இல்லையோ, அப்போ கொஞ்சம் நெஞ்சம் இந்த சூக்ஷ்ம சரீரத்துல ஏதாவது துளி ஒட்டின்னு இருக்குமா கர்மம், அதையும் அங்கேயே விடும்படி பண்ணிடுவானா, அங்கேயே ஒழிச்சிடுவானா. அதுக்கப்புறம் விரஜா நதியில போய் சேர்த்துருவான். விரஜா நதியில போய் அங்க தீர்த்தாமாடும் போதோ இத்தனை நாள் இருந்த இந்த கர்ம வாசனைகள் எல்லாம் போய் அந்த விரஜா நதியில் அப்படி தீர்த்தமாடி எழுந்திருக்கிற பொழுது கொஞ்சம் நெஞ்சம் இருந்த சூக்ஷ்ம சரீரத்துல ஒட்டின்னு இருந்ததும் போயிடுமா. அதுக்கப்புறம் சுத்த சத்துவமயமா ஆயிடுமா அந்த சூக்ஷ்ம சரீரம். அந்த சூக்ஷ்ம சரீரத்தை ஐரம் மதியம் அப்படின்ற ஒரு திவ்ய தடாகத்துக்கு கூட்டிட்டு போறோம். அங்க கூட்டிட்டு போனப்புறம் சோமசவனம் அப்படின்ற ஒரு அஸ்வத்த மரத்துக்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு 500 அப்சர ஸ்திரீகள் நமக்கு நல்லா மாலைகள், என்ன மனம் மிகுந்த மாலைகள், கலர் கலரா இங்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோமா அந்த மாதிரி ஒரு அந்த மலர்கள், வாசனைப்பொடி, அவ்வளவு உயர்ந்த ஆடைகள், உயர்ந்த ஆபரணங்கள், இது எல்லாத்தையும் அந்த 500 அப்சர ஸ்திரீகளும் சூக்ஷ்ம சரீரமாக தான் இருக்குமா. அதுக்கு அப்படி அலங்காரம் பண்ணி நல்ல திவ்ய வாசன திரவியங்கள் எல்லாத்தையும் அந்த சூக்ஷ்ம சரீரத்துக்கு அலங்காரம் பண்ணி பண்ணுவாளாம். அப்படி தேஜோமயமா தேஜஸாயிடுமா அங்க அந்த சரீரம், சூக்ஷ்ம சரீரம். அதுக்கப்புறம் இந்த கத்தியத்துல சொல்றா இல்லையா, அந்த கத்தியத்துல சொல்ற மாதிரி எப்ப பரமபதத்தை சாட்சாத்கரிக்க போறேன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்த அந்த இதெல்லாத்தையும் எம்பெருமான் நமக்கு கூட்டிட்டு போறானா. அப்படி எல்லா வாசன திரவியங்கள்ல இருந்து அலங்காரம் எல்லாம் பண்ணி 500 அப்சரஸ்திரீகள் நம்மளை அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணினதுக்கப்புறம் அவனை அந்த எம்பெருமான் இவன் என்பது கோவிந்தனுடைய அடியானாகி விட்டான் அப்படின்னுட்டு எம்பெருமான் நித்திய சூரிகள் எல்லா அந்த பரமபதத்துல இருக்கிற நித்திய சூரிகள் முக்தர்கள் எல்லாரையும் சொல்லுவானோ எம்பெருமான், இந்த குழந்தை வந்துட்டு இருக்கு போய் கூட்டிட்டு வாங்கோ அப்படின்னு. இவ எல்லாரும் வந்து நம்மளை மரியாதையோட பூர்ணகும்ப மரியாதையோட கூட்டிட்டு போய் நமக்கு அவ்வளவு கெட்டி மேளத்தோட கூட்டின்னு போவாளாம். கெட்டி மேளத்தோட கூட்டிட்டு போய் அங்க எம்பெருமான் ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேத அந்த திருமாமணி மண்டபத்துல எழுதியிருப்பாளாம். அம்ப அங்க போகிற போது அங்க இருக்கிற துவாரபாரகர்களை சேவிச்சுண்டு இப்படி பிரதட்சணமா பெருமாளை நாகபர்யங்கத்துல அந்த அஷ்டதள பத்மத்துல எம்பெருமான் எழுதியிருக்கிற அந்த அழக பிரதட்சணமா சைடு அழகு பின் அழகு எல்லாத்தையும் பார்த்துட்டே எம்பெருமானை சேவிச்சுட்டே எம்பெருமான் கிட்ட வருவோமா. அப்படி வரப்பொழுதோ அங்க நமக்கு எல்லா கருடன் விஸ்வக்சேனர் அவாளையும் சேவிச்சுண்டு வரப்போதோ அங்க எல்லாரும் அடியார் குழாங்களோட கூடி இருப்பாளாம். அப்போ நம்ம அன்னைக்கு ஆசைப்பட்டோமே அது இன்னைக்கு கிடைக்கிறது அப்படின்னு மனசுல நினைப்போமா. நம்ம அங்கிருந்து எம்பெருமான் ஏழி இருக்கிற பரியங்கத்துக்கு வந்துட்டு பரியங்கத்துக்கு கீழே இந்த சம்சார கடல்லேருந்து நம்மளை மீட்ட அந்த மீட்டு இந்த பேரின்பத்தை கொடுத்தது ஆச்சாரியர்கள் தானே. அந்த ஆச்சாரியெல்லாம் அங்க இருப்பாளாம். அப்போ அவளெல்லாமும் சேவிச்சுக்கிண்டு எம்பெருமான் கிட்ட வருவோமா. வரச்சு அந்த நாக பர்யங்கத்துல எம்பெருமான் ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவியோட ஏழி இருக்கிற அழகை பார்த்துட்டு பெருமாள் அப்படி கை கொடுத்து நம்மளை தூக்குவாராம். நம்மளால ஏற முடியாதாம். அதனால நாக பரியங்கத்துல காலை வச்சு நம்மளை ஏத்தி விடுவாராம் பெருமாள். அப்படி ஏத்தி விட்டு தம் மடியில உட்கார வச்சு, ஆஹா குழந்தை நம்ம கிட்ட வந்துடுத்து, நம்ம சொத்து நம்ம கிட்ட வந்துடுத்துன்னு பெருமாளுக்கு அப்படி சந்தோஷமா இருப்பாராம் பெருமாள். அப்போ நீ யாரு அப்படின்னு கேட்பாராம் பெருமாள். அங்க போய் நம்ம பேரு ஊரெல்லாம் சொல்லாம அடியேன் அப்படின்னு சொல்லணுமா. அதுக்குத்தான் நம்ம இங்க இருக்கிற காலத்திலேயே அடியேன் அடியேன்னு சொல்லி பழகிக்கிறதுமே அதுக்குத்தான். அப்படி அங்க போய் அடியேன்னு சொன்ன உடனே எம்பெருமான் தடவி கொடுத்து அஜ்ஞானம் எல்லாம் போய் இந்த அடியார் குழாங்களோட நீயும் சேர்ந்து ஆனந்தமா இரு, என்ன உனக்கு என்ன கைங்கரியம் வேணுமோ பண்ணு அப்படின்னு எம்பெருமான் நமக்கு சொல்லுவானா. ஏன்னா நம்ம அப்படியெல்லாம் பண்றதுக்கு எம்பெருமான் கிட்ட என்ன கைமாறு பண்ண போறோம்? நமக்கு இவ்வளவு சந்தோஷத்தை எம்பெருமான் கொடுத்துருக்கானே, என்ன கைமாறு? அவன்கிட்ட சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் அவனுடைய அடியாரா இருந்து கொண்டு எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணிண்டு இருக்கிறது தான் நம்மளுடைய இது. அங்க அப்படி இருக்கிற பொழுதும் எம்பெருமானை சேவிச்சுட்டு அந்த ஆதி பரியங்கத்துல பொழுது 2000 திருக்கண்களோட அந்த ஆதிசேஷன் நம்மளை கடாட்சிக்கிறாராம். அப்படி அங்க இருக்கிற போது அந்த நாகபரியங்கத்துல ஏற பொழுது தேவர்கள் மேவி தொழும் திருமாலை நாமளும் மேவி தொழுதுண்டு அங்க இருப்போம். ஒரு வெள்ளி மலை மேல, வெள்ளி மலை மேலன்னா அந்த ஆதிசேஷன் வெள்ளி மலையாட்டம் அங்க இருப்பாராம். அந்த எம்பெருமான் ஆதிசேஷன் வெள்ளையா இருக்கிறதுக்கும் கருமாமணி மலை மாதிரி எம்பெருமான் அதுல உட்காந்துருப்பாராம். பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்குமா. அதுக்கப்புறம் பக்கத்துல அமுதில் வரும் பெண்ணமுது யாரு? தாயார். தாயார் அங்க பெரிய பிராட்டி அங்க ஏழு ஏழு இருக்க அந்த ஆனந்தத்துல அவசரத்துக்கு ஏத்தா மாதிரி நம்ம அங்கே பெருமாளை சேவிச்சுட்டு இருப்போமா. மற்றொரு பக்கத்தில் பூமி பிராட்டியும் நீலாதேவி எல்லாரும் இருந்துட்டு தாயா எம்பெருமான் அங்கே வயசானவனா இருப்பாரா என்ன? இல்லையா, இளவரசம் அவர். எப்பவுமே அந்த இடத்துல இளவரசாதான் எம்பெருமான் ஏழி இருப்பாருங்க. அங்க ஆனந்தம் மேலிட்டு ஆனந்தம் பொங்கி வழிய அது அப்படியே ஓடி வருதான். அந்த ஆனந்த ஓட்டத்துல ஸ்ரீயப்பதியான நாராயணன் திருவடிகள்ல சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் கைங்கரியங்களை பண்ணிட்டு வாழ்ந்திருப்போமாம். அங்க நம்ம போனதுக்கு அப்புறம் நம்ம முக்தர்கள் ஆயிடும், நம்மளும் முக்தர்கள் ஆயிடுவோங்க. இப்படிப்பட்ட பரமபதத்துல அனுபவிக்கும் ஆனந்தத்தை கூட கருதாம நம் தூப்புல் தேசிகன் என்ன பண்றாராம், பூர்வாச்சாரியர்களும் ஆழ்வார்களும் போன ரீதியில இந்த லோகத்துல அர்ச்சா எம்பெருமான்களெல்லாம் அனுபவிச்சுண்டு வாழ்ந்தா இந்த சம்சாரமே மோட்சமா இருக்கும் அப்படின்னு வரதராஜ பஞ்சாசத்துல அருள்றார். ஞானிகளை தன்னோட ஆத்மாவா எண்ணி இருக்கிறான் கிருஷ்ணன். இது கிருஷ்ண சித்தாந்தம். அர்ச்சையில இருக்கிற பிரேமையில சம்சாரத்தையே மோட்சமா திருவுள்ளம் பற்றுகிறார் நம்ம ஸ்ரீ சுவாமி தேசிகன். இது தேசிகன் சித்தாந்தம். இப்படி எம்பெருமானோட கூடி இருக்கிற ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேத பெரிய பிராட்டியார சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் நாம் சேவிச்சுண்டு அங்க இருக்கிற மோட்சத்தை அனுபவிச்சுண்டு எந்த கைங்கரியமும் அங்க வந்து இது பெரிய கைங்கரியம் அது சின்ன கைங்கரியம் அப்படிங்கிறதே கிடையாது. எந்த கைங்கரியத்தை செஞ்சாலும் சின்ன கோலமே போட்டாலும் அதுவும் வசந்த கைங்கரியம்தான், பெரிய மாலை தொடுத்தாலும் அதுவும் வசந்த கைங்கரியம் தானா. இப்ப ஏற்பட்ட இந்த வைகுண்டத்துல நம்ம பூலோகத்துல எத்தனை சோலைகளும் தடாகங்களும் நீர்வீழ்ச்சிகளும் ஆறுகளும் இருக்கோ அதை விட 1000 மடங்கு பெருசாம் அந்த பரமபதம் அப்படிங்கிறது. அந்த பரமபதத்துல இந்த நம்ம இங்க சுவர்கள்லாம் கட்டியிருக்கோமே அந்த மாதிரி இருக்காதான் சுவர்கள்லாம், கல் சிமெண்ட் அந்த மாதிரி இல்லையா. அங்க எல்லாமே தங்கம் வெள்ளி நவரத்னம் வைடூரியம் மாணிக்கம் அந்த மாதிரி தான் இருக்குமா. அங்க அந்த குளங்கள்ல இருக்கிற படிக்கட்டுகளுமே நவரத்னத்தால தான் இருக்குமா. அந்த சோலைகள்ல இருக்கிற பூக்கள் பூத்துது வாடித்து அப்படிங்கிற விஷயமே இல்லையா. எப்பவுமே அங்க ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குமா பூக்கள். ஏன்னா அது சுத்த சத்துவமயமான இடம், ரஜஸ் தமஸ் கலக்காத இடம். அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வாடி போயிடுத்து அப்படிங்கிற விஷயம் அங்கே கிடையாது. நம்ம இந்த பிரகிருதி மண்டலத்தில் தான் ரஜஸ் தமஸ் எல்லாம் கலந்து இருக்கிறதுனால பூக்கிறது வாடுறது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அங்கே எங்கேயுமே பூக்கள் பூத்துது வாடித்துங்கிறதே கிடையாது. எப்பவுமே அங்கே சுத்த சத்துவமாக பிரகாசமாக தான் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குமா. அதே மாதிரி அங்கே இருக்கிற சோலைகள்லாம் அவ்வளவு அழகாக இருக்குமா. அங்கே தங்கம் வெள்ளி தங்கம் இதில் தான் சுவர்கள் எல்லாமே கட்டியிருப்பாளாம். படிக்கட்டுகள் குளங்கள்லாம் இருக்கிற படிக்கட்டுகள்லாம் அவ்வளவு தங்கத்தாலையும் வெள்ளியிலையும் நவரத்னத்தாலையும் தான் கட்டியிருப்பாளாம். அங்கே 1000 கோடி சூரியன் பிரகாசிச்சா எப்படி ஒரு வெளிச்சம் இருக்குமோ அந்த மாதிரி வெளிச்சம் தான் அங்கேயும் இருக்குமா. ஆனா அந்த மாதிரி இருந்தா நம்மளால கண்ணை திறந்து பார்க்க முடியாதே இல்லையா? இங்க ஒரு சூரியனே நமக்கு கண்ணு கூசுறது இல்லையா? ஆனா அங்க அப்படி இல்லையா. அத்தனை 1000 கோடி சூரியன் பிரகாசிச்சா கூட நம்ம கண்ணுக்கு கண் கூசவே கூசாதான் நம்ம நல்லா பார்த்துட்டு சேவிச்சுட்டு ரொம்ப சந்தோஷிச்சுண்டு இருப்போமா. அங்கதான் எம்பெருமான் நம்ம எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்து அவனுடைய சொத்தாகிய நம்ம எல்லாரும் இங்க ஜீவராசிகளா சம்சாரத்துல கட்டுண்டு கிடக்கிறோம். இந்த சம்சாரத்திலேருந்து விடுபட்டு மோட்ச ஆனந்தத்தை நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் எம்பெருமான் கிட்ட, தாயார் சமேத எம்பெருமான் கிட்ட சரணாகதி பண்ணிண்டு நாம் எல்லோரும் மோட்சத்துக்கு போய் எம்பெருமானோட சொத்தாகிய நம்ம எல்லாரும் சொத்துக்கு உடையவன் கிட்ட போய் இருந்துண்டு அவனை நன்னா அனுபவிச்சுக்கொண்டு சுகமா கஷ்டமே அபகத பாப்மத்வம் அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன இளமை முதுமை பசி தாகம் கஷ்டம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாத எப்பவுமே ஆனந்தத்தோட சந்தோஷத்தோடு இருக்கிற அந்த குணத்துக்கு பேரு தான் அபகத பாப்மத்வம் அப்படின்னு பேரு. அந்த இது குணத்தை நம்மளும் அடைஞ்சு எப்பவும் எம்பெருமான் கிட்ட கைங்கரியம் பண்ணிண்டு எம்பெருமானையும் சந்தோஷப்படுத்திக்கண்டு, ஏன்னா அவனோட சொத்து அவங்ககிட்ட போயிடுறதே, அதனால அவனை எம்பெருமானையும் சந்தோஷப்படுத்திக்கண்டு நாமளும் சந்தோஷத்தை அடைஞ்சு எல்லாரும் சௌக்கியமா இருப்போம். இப்படி இந்த பரமபதம் ஸ்ரீவைகுண்டம் இதை நம்ம எல்லாரும் எப்போ போய் சேவிக்க போகிறோம், எப்போ போய் அனுபவிக்க போகிறோம் அப்படின்ட்டு நம்மளும் துவய அனுசந்தானத்தை பண்ணிகிட்டே இருப்போம். நமக்கும் பெருமாள் நன்னா அனுகிரகம் பண்ணுவார். இதையே நினச்சிட்டு இருப்போம் நம்மளும். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.